எல்லாரும் தமிழ்ல பார்த்துட்டு தான் இந்த வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். மொதல் விஷயம் என்னன்னா வந்து பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு விஜய் அண்ணாக்கு வந்து ஆதரவாக இருந்துட்டு இப்போ வந்து விஜய் அண்ணாக்கே எதிராக வந்து பேசிட்டு இருக்க நம்ம ayyanthathanஐ பற்றியும், அதுக்கப்புறம் வந்து நம்ம சீமான் அண்ணனை பற்றியும் பார்க்க போகிறோம். சீமான் அண்ணனை பற்றி நீ என்னடா பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. சீமான் அண்ணன் வந்து விஜய் அண்ணாக்கு வந்து பண கொழுப்புனால தான் பிரசாந்த் கிஷோர், அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் இது மாதிரி ஆளுங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீமான் அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொதல் விஷயமா நம்ம வந்து சீமான் அண்ணன் விஷயத்துலேருந்தே ஆரம்பிப்போம். ஏன்னா அவர் தான் வந்து அதுக்கு ஏற்ற ஆள். சீமான் அண்ணன் விஷயத்துல வந்து என்ன ஆரம்பிக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அண்ணன் வந்து இப்போ ஒரு நேற்று நினைக்கிறேன், நேற்று ப்ரெஸ் மீட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து நிருபர் வந்து ஒருத்தர் கேட்டார், விஜயை வந்து இது மாதிரி வந்து பிரசாந்த் கிஷோர்லாம் சந்திக்கிறாங்க, ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சீமான் அண்ணன் வந்து அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய்க்கு வந்து பண கொழுப்புனால தான் வந்து இது மாதிரிலாம் வந்து கூப்பிடுறாரு. இதுக்கு முன்னாடி வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து திமுக கூப்பிட்டுச்சு, ஏன்னா திமுக வந்து மக்கள்கிட்ட இருந்து கொள்ளை அடிச்சிச்சு, அதனால கூப்பிட்டுச்சு. அதுவே வந்து மோடி கூப்பிட்டாரு, மோடி வந்து இது மாதிரி மக்கள்கிட்ட இருந்து கொள்ளை அடிச்சாரு, மோடி கூப்பிட்டாரு. இது மாதிரி மக்கள்கிட்ட இருந்து பண கொழுப்புனால வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து மோடி, இது மாதிரி ஸ்டாலின், மம்தா பானர்ஜி இது மாதிரி ஆளுங்களாம் கூப்பிட்டாங்க. இப்போ விஜய் கூப்பிடுறாருன்னா என்ன, அவருக்கு வந்து பண கொழுப்புனால தான் வந்து கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அண்ணன் வந்து சொல்லியிருப்பாரு. இதுவே வந்து என்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா வந்து நான் வந்து வேற மாதிரி பண்ணியிருப்பேன், எனக்கு வந்து மூளை வந்து ரொம்ப ஒரு ரொம்ப வழியுது, ஆனால் வந்து செயல்படுத்துறதுக்கு தான் பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீமான் அண்ணன் வந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறமா வந்து அவருக்கு வந்து த பிரசாந்த் கிஷோருக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து எத்தனை ஏரி இருக்குன்னு தெரியுமா, எத்தனை குளம் இருக்குன்னு தெரியுமா, எத்தனை சாதி இருக்குன்னு தெரியுமா, எத்தனை மதம் இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக வந்து அடுக்கு மொழியில வந்து நம்ம சீமான் அண்ணன் வந்து பேசியிருப்பாரு. அவருக்கு ஒன்றும் இது புதுசு இல்லை, இருந்தாலும் நான் சொல்கிறேன். இதே பிரசாந்த் கிஷோர் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து இவரை வந்து ஜெயிக்க வச்சாரு. ஓகேங்களா? அதாவது ஸ்டாலினை வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்டமான பாட்டெல்லாம் ரெடி பண்ணி அவருக்கு தலையில வந்து விக்கெல்லாம் வச்சு இது மாதிரிலாம் வந்து ரெடி பண்ணி மக்கள் மத்தியில வந்து அவருக்கு ஒரு நல்ல பேரை வர மாதிரி இவர் ஏற்படுத்தி வந்து ஜெயிக்க வச்சாரு. ஸோ அதனால வந்து ஒரு அரசியல் ஆலோசகர் வந்து எல்லா கட்சிக்கும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அண்ணாவும் என்ன பண்ணாரு, ஜான் ஆரோக்கியசாமி அதுக்கப்புறம் வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து போடாரு. ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து விஜய் விஜய் அண்ணாக்கு வந்து பண கொழுப்புனால தான் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீமான் அண்ணா சொல்றாரு இல்ல. அப்ப நீங்க எதுக்கு மக்கள்கிட்ட இருந்து திரள் நிதி வாங்குறீங்க? நீங்க சொந்தமா உழைச்சி வந்து நீங்க ஒரு மாநாடு போட்டிருக்கீங்களா? அப்படி இல்லை நீங்க வந்து ஒரு நிவாரணம் வந்து மக்கள்கிட்ட வாங்காம நீங்க வந்து கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இப்ப வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு தான் வந்து சம்பத்துன்றவங்க வந்து, அதாவது விஜய் அண்ணாவோட கொள்கை பர இணை பரப்பு செயலாளர் சம்பத்துன்றவர் வந்து இது மாதிரி கேட்டிருக்காரு. நீங்க வந்து பதினஞ்சு வருஷமா வந்து நீங்க கத்திக்கிட்டே தான் இருக்கீங்க, ஒரு அதிகாரத்துக்கு கூட வர மாட்டீங்க. அதிகாரத்தை நோக்கி வரவங்களை வந்து நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க வந்து எதுக்கு வரீங்க, நீங்க வந்து பண கொழுப்புல ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுறீங்க. நீங்க வந்து கடைசி வரைக்கும் கத்திக்கிட்டே தான் இருப்பீங்க, நாங்க அதிகாரத்தை நோக்கி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அண்ணாவோட கொள்கை பரப்பு இணை செயலாளர் வந்து இது மாதிரி பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம லயோலா மணி, கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் தான் அவரும். அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் கத்திக்கிட்டே தான் இருக்க போறீங்க, நீங்கள் வந்து வயித்தெரிச்சல் படாதீங்க, திரள் நிதி வாங்கி மக்கள் வயிற்றுல அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து லயோலா மணி வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் வந்து கேட்ட உடனே நம்ம சாட்டை துரைமுருகன் வந்து, அதாவது சீமான் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் அவரு, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து அதாவது வந்து நீ நாகரிகமான அரசியலை வந்து பேசுறேன்னு வந்திருக்க, இப்போ வந்து எல்லாரும் எங்க சீமான நானை வந்து நாகரிகமே இல்லாம பேசுறீங்க, அப்புறம் நாங்க பேச ஆரம்பிச்சோன்னா வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாட்டை துரைமுருகன் அவர் வந்து பேசுறாரு. சரி, நாகரிகமான அரசியல் பண்ணலாம் தான் வந்தோம், நீங்க இப்படிலாம் பேசும்போது வந்து நாங்க எப்படிடா நாகரிகமா பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், எல்லாத்துலேயும் வந்து சீமான் அண்ணனையும் சாட்டை துரைமுருகனும் போட்டு கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கறி கஞ்சி இருக்காருல்ல, கறி கஞ்சினா உங்களுக்கு யாருக்கும் தெரியாது, நம்ம இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து ஒரு ட்விட்டர்ல வந்து ஒன்று போட்டிருக்காரு. ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து விஜய் அவர்களால் கொடுக்க முடியுமா? கட்சி ஆரம்பிச்சு வந்து ஒரு வருஷம் ஆகுது, ஒரு ப்ரெஸ் மீட் கூட கொடுக்காம வந்து கட்சி நடத்திட்டு இருக்காரு, இதெல்லாம் வந்து ஒரு சாதனையா? ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு அவருக்கு என்ன தைரியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கறிகஞ்சி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து போய் எல்லா இடத்துலையும் ப்ரெஸ் மீட்டை வந்து கொடுத்து நீங்க வந்து கண்டதை உளறிட்டு மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாலும் மக்களுக்கானதாக கொடுக்கணும், உண்மையானதாக இருக்கணும், திருப்பி திருப்பி மாற்றி பேசக்கூடாது. அதனால தான் விஜய் அண்ணா வந்து நீங்கள் கட்சி ஆரம்பிக்க மாட்டாருன்னு சொன்னீங்க, ஆரம்பிச்சாரு. மாநாடு போட மாட்டீங்கன்னு சொன்னார், மாநாடு போட்டார். இப்போ வந்து நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக கொடுப்பாரு, அதுக்கு வெயிட் பண்ணுங்க. கொடுக்கும்போது வந்து எல்லாருக்கும் டவுசர் கழண்டுடும். இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, சீமான் அண்ணன் வந்து பண கொழுப்பு இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காருல்ல, இதுவே வந்து இவர்கிட்ட வந்து பண பணம் இருந்துச்சுன்னா இவரும் இது மாதிரி வந்து ஒரு அரு அரசியல் ஆலோசகரை வந்து அவர் கண்டிப்பாக வச்சிருப்பாரு. இப்படி வைக்கும் போது வந்து என்னன்னா, நம்ம வந்து எப்படிலாம் வந்து அதிகாரத்தை நோக்கி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாலு அறிவுரையை வந்து வழங்குவாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம வந்து அரசியல் ஆலோசகரை வந்து வைக்கிறது. இதுவே இப்போ சீமானிட்டையும் பணம் இருந்தால் இதே தான் பண்ணியிருப்பாரு. ஏன் ஏடிஎம்கே பண்ணலையா, டிஎம்கே பண்ணலையா, ஏன் பிஎம்கே பண்ணலையா? எல்லா கட்சியுமே வச்சிருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து விசிகா விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் அவர்கள் கூட ஆதவர்ஜுனான்றவங்களை வந்து வச்சிருந்தாரு. இப்போதான் வந்து விஜய் அண்ணா கட்சிக்கு அவர் மாறிட்டாரு. ஸோ இப்போ வந்து எல்லா கட்சியுமே வச்சிட்டு இருக்குது. இதுனா புதுசாக இவர் இப்போதான் வந்து பதினஞ்சு வருஷமா வந்து கோமால இருந்து திடீர்னு எழுந்த மாதிரி வந்து அவருக்கு பணம் கொழுப்புனால்தான் இது மாதிரி அரசியல் ஆலோசகர்கள்லாம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருக்காரு. அதாவது ஜான் ஆரோக்கியசாமி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆதவ் அர்ஜுன் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து பிரசாந்த் கிஷோர் ஆகட்டும், இது மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து யாரை தேடி வராங்க? அதிகாரத்தை நோக்கி வரவங்களுக்கு, அதாவது வின் பண்ணுற குதிரை மேலே தான் வந்து பெட் கட்டுவாங்க. ஸோ அதனால தான் வந்து இப்போ வந்து விஜய் அண்ணா மேலே வந்து பெட் கட்டுறாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி போறாரோ, பிஎம்கே கூட கூட்டணி போறாரோ, தேமுதிக கூட கூட்டணி போறாரோ, அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். இது மாதிரி வந்து விஜய் அண்ணா மேலே அவதூறு பரப்புறத்தை வந்து கொஞ்சம் நிறுத்தினா வந்து சீமான் கட்சியை வந்து வளர்க்கறத வந்து நீங்க பாருங்க.
சீமான் அண்ணன் வந்து அவர் கட்சியை ஃபர்ஸ்ட் வளர்த்தா நல்லா இருக்கும். மற்ற கட்சிக்கு வந்து அறிவுரை சொல்கிறேன், அறிவுரையை வந்து திணிக்கிறேன், அது மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தா அதுக்கப்புறம் வந்து நாகரிகமான அரசியல் இல்லை, ரொம்ப தரக்குறைவான அரசியலை வந்து நாங்கள் பண்ண வேண்டிய நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுருவாருன்னு விஜயண்ணா கட்சிக்காரங்க வந்து சொல்கிறாங்க. நான் சொல்லலப்பா. அதனால சீமான் அண்ணனுக்கு வந்து நான் சொல்லிக்கிறது என்னன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் கட்சியை வந்து வளர்க்கறதுக்கு பாருங்க. உங்கள் கட்சியிலேருந்து மூணாயிரம் பேர் வந்து திமுகவில் போய் இணைஞ்சாங்க, ரெண்டாயிரம் பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைஞ்சாங்க, இன்னும் ஒரு ஆயிரம் பேர் வந்து திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் இணைஞ்சாங்க. அது மாதிரி வந்து பல நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்கள் கட்சியிலேருந்து வெளியே போகாமல் ஆளுங்களை வந்து பிடிச்சி வைங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் கட்சியை வந்து எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பாருங்க. மசுறு பிசுறு, அதாவது பல வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன பெரியாரெல்லாம் வந்து பிடிச்சி வச்சு இப்போ வந்து அசிங்க அசிங்கமாக அவதூறாக பேசிகிட்டு இருக்கிறது, இது மாதிரி அவதூறு பேச்செல்லாம் வந்து பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் உங்கள் கட்சியை வந்து வளர்க்குறதுக்கு பாருங்க. அதுக்கப்புறமா வந்து தம்பிக்கு வந்து அறிவுரை சொல்றதுக்கு நீங்கள் வாங்க, ஓகேங்களா? இப்போ அயோக்கிய பையன் ayyanthathanஐ பற்றி நம்ம பேசலாம். அயோக்கிய பையன் ayyanthathanஐ பற்றி நம்ம என்ன பேசுறதுன்னா வந்து இது மாதிரி விஜய் அண்ணா வந்து மாநாட்டுக்கு முன்னாடி வந்து பயிலரங்கம் ஒன்று அப்படின்னு நடத்தினாரு. அந்த பயிலரங்கத்தில் வந்து லயோலா மணி என்ன பண்றாருன்னா வந்து இந்த ayyanthathan வந்து நான் வரேன் வரேன்னு சொல்லவே லயோலா மணி என்ன பண்றாரு, ayyanthathanஐ வந்து கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் பயிலரங்கத்துல வந்து பேசுறாங்க. ஸோ விஜய் அண்ணா இது மாதிரி சொல்றாரு, அதாவது அதிமுக நோக்கி இந்த கட்சி வந்து போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ayyanthathanகிட்ட வந்து பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த விஷயத்த வந்து என்ன பண்றாருன்னா இவருக்கு வந்து போஸ்டிங் எதுவுமே வந்து எதிர்பார்த்தாரு, இவருக்கு கொடுக்கவே இல்லை. மற்றவங்க எல்லாருக்குமே போஸ்டிங் போட்டாங்க, இவருக்கு வந்து அனாதையா விட்ட மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது நம்ம தாடி பாலாஜி நிலமை வந்து இவருக்கு ஆகிப்போச்சு. இப்போ என்ன பண்றாருன்னா வயித்தெரிச்சல்ல வந்து ஒரு எல்லா யூடியூப் சேனல்லையும் போயிட்டு எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலும் போயிட்டு விஜய் வந்து எனக்கு விஜய் கட்சி வந்து பிடிக்கவே இல்லை, அவர் சாதி பார்த்து பதவி கொடுக்குறாரு, அவர் வந்து கட்சி மாதிரியா நடத்துறாரு, ஏதோ கார்பரேட் கம்பெனி மாதிரி நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ayyanthathan வந்து அங்கங்கே பெணாத்திட்டே கிடக்கான். ஸோ இதுக்கு தான் வந்து நான் வந்து ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவே மேக் பண்ண. ஃபர்ஸ்ட் நம்ம சீமானுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ayyanthathanக்கு தான் ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேக் பண்ணேனே. ayyanthathanக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா வந்து உங்களுக்கு பதவி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இது மாதிரிலாம் பேசாதீங்க. விஜய் அண்ணா வந்து கூட்டணி வைக்கிறாரு, அவர் கார்பரேட் கம்பெனி நடத்துறாரு, அவர் சாதி பார்த்து பதவி கொடுக்குறாரு, இதெல்லாம் வந்து அவர் தனிப்பட்ட விஷயம். ஏன்னா அவர் தான் வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, அவரோட ஃபேஸ் வேல்யூ வச்சு தான் இந்த கட்சியை வந்து நடத்துறாரு. அதுவும் இல்லாமல் மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக தான் வந்து கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து எதுவுமே தெரியாமல் தற்குறித்தனமாக என்ன பண்ணுற வந்து என்கிட்ட வந்து ஆலோசனை பெற்று தான் வந்து இவர் வந்து மாநாடே நடத்தினாரு, என்கிட்ட ஆலோசனை பெற்று தான் வந்து இவர் பரந்தூர் விமான நிலையத்துக்கே போய் போராட்டம் நடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தற்குறித்தனமாக வந்து பேசிட்டு கிடக்கிறதெல்லாம் வந்து இதோட நிறுத்திக்கணும். அதுவும் இல்லாமல் வந்து இவங்க வந்து ஒரு போஸ்டிங்க்கு வந்து காசு வாங்குறாங்க, அது வாங்குறாங்க, இது வாங்குறாங்க, அவங்க எதனா வாங்கிட்டு போறான்டா. உனக்கு நீ வந்து என்ன பண்ற, ஒரு ஒரு யூடியூப் சேனலில் போயிட்டு மூணாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஐநூறுரூபான்னு வாங்கிட்டு நீ போய் அங்கங்கே உட்காந்து பேசுறது இல்லையா? அவங்க கட்சியில் என்ன நடக்குதுன்னே அந்த தற்கூரிக்கு தெரியாம அங்கங்கே போய் உட்காந்துட்டு தற்கூரித்தனமாக வந்து பேசிட்டு கிடக்கு. என்ன உன் கட்சியா, நீ சம்பாரிச்சியா, நீ யாரா முதல்ல ஆலோசனை சொல்றதுக்கு? அந்த கட்சியில் ஆலோசனை சொல்றதுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் இருக்காரு, அதுக்கப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, ஏன் அவங்களோட துணைத் தலைவரான ஆனந்த் இருக்காரு.
இவ்வளோ பேர் இருக்கும்போது வந்து இவர் தான் பெரிய ஞானி மாதிரி வந்து இவருக்கு மூளை சீமான் மாதிரி வையுது போல. ஏன்னா இவர் வந்து சீமான் கட்சியில தான் வந்து ஆலோசனையராக இருந்தார், அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தார். ஸோ அதனால இவருக்கும் மூளையில் எதனா வழிதோ என்னன்னு தெரியல. இவர் வந்து விஜய் அண்ணன் வந்து இவரோட பேச்சை கேட்கலன்னு சொல்லிட்டு இவர் வந்து இங்கே வந்து mainstream media YouTube channel சின்ன சின்ன யூடியூப் சேனல்லாம் வந்து உக்காந்துட்டு வளர்த்து கிடக்கா. ஸோ அதனால இவனுக்கு என்ன சொல்கிறேன்னா, உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போ. உன்னை தான் வந்து பதவி கொடுக்கல இல்லை, இதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ நீ அதை பண்ணிட்டு போ. சும்மா விஜய் அண்ணாவை பற்றி குறை சொல்லிட்டு அங்கங்கே போயிட்டு புலம்பிட்டு கிடக்கிற வேலைலாம் வச்சுக்காத. நீ போய் எங்கன்னா பேசணும்னா எங்கன்னா போயிட்டு வளரிங்க இருந்தனா உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க யூடியூப் சேனலில். அதை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு கம்முன்னு உன் வேலை என்னவோ பாரு. அவ்வளோதான் இந்த வீடியோ. நம்ம சைமன் அண்ணனை பற்றியும் அதுக்கப்புறம் இந்த அயோக்கிய பை ayyanthathanஐ பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.